நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கான அப்டேட்டில் லோ பட்ஜெட் கார் மார்க்கெட்டான நம்ம ஜெரேமியா கார்ஸோட ரிவ்யூ. இப்போ என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்து ஸ்டார்ட் ஆகுது வண்டி?
இப்போ குறைஞ்சது எண்பதாயிரத்துலேருந்தே கொடுக்குறோம். மூணு ஆம்னிவேன் இன்றைக்கி மட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மூணாவது ரெண்டாயிரத்தி காரோட ஹிஸ்ட்ரி என்னவோ அதை மட்டும்தான் சொல்லி கார் வியாபாரம் பார்க்குறோம். ஒரிஜினலாக உண்மை என்னவோ அதை மட்டும் சொல்லி கார் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இதுவுமே பெர் லிட்டர் டீசலுக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய ஒரு வெஹிக்கிள் தான். ஃபுல் சப்போர்ட்டு.
போன வீடியோ கிட்டத்தட்ட டுவெண்ட்டி செவன் கே ரீச் இப்போ அடிச்சு தூக்கியாச்சு.
ஆமாம், இந்த வீடியோ அதோட அதிகமாக தான் போகும்.
அதிகமாக
நீங்கள் சும்மா எனக்கு லோ பட்ஜெட்டில் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்ததுனால உங்களுக்காகவே எடுத்துகிட்டு வந்திருக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல்.
பத்து நாளைக்கு அப்புறம் திரும்ப மீண்டும் ஜெரேமியா கார்ஸ் வந்து வந்திருக்கோம். இந்த டைமும் தரமாக குவாலிட்டியாக நிறைய கார் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எல்லாமே இந்த டைம் லோ பட்ஜெட் கார் நிறையா இருக்குல்ல ஜானனா, எப்படி இருக்கீங்க?
கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
ஃபஸ்ட்டு போன டைம் போட்ட வீடியோ ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது?
போன டைம் போட்டதில் நம்ம கிட்டத்தட்ட எல்லா வண்டியுமே முடிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும்.
வண்டி இல்லையே, வண்டியே இல்லையே.
ஆமாம், அதாவது தொண்ணூறு பர்சன்ட் வண்டி முடிஞ்சிருச்சு.
ஓகே,
ஆமாம், இந்த டைம் அதாவது போன டைம் போட்ட வீடியோவில் நம்மகிட்ட கஸ்டமர் நிறைய என்கொயரி பண்ணியிருந்தது லோ பட்ஜெட் எனக்கு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே உள்ள பட்ஜெட்டு நிறைய எனக்கு கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால் இவ்வளோ குயிக்காக அவங்களுக்காக, அதாவது யாருமே இத்தனை இவ்வளோ நாளில் ரெண்டு வாரம் தான் ஆயிருக்கு, அதுக்குள்ளே நம்ம அடுத்த அப்டேட் கொண்டு வந்துட்டோம்.
கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு இந்த டைம் அவ்வளவுமே லோ பட்ஜெட்டு செவன் சீட்டருமே இருக்குது, இன்னும் ரெடி ஆகிட்டும் இருக்குது. செவன் சீட்டர் இன்னும் அதாவது நம்ம குவாலிட்டியாக கொடுக்கன்றக்காக கண்டிப்பாக அது எஸ்யூவுமே அடுத்த டைம் நீங்கள் நிறையா பார்க்கலாம்.
அப்போ அடுத்த டைம் அடுத்த அப்டேட்டுக்கு எஸ்யூவி பார்க்கலாம். இப்போ என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்து ஸ்டார்ட் ஆகுது வண்டி?
இப்போ குறைஞ்சது எண்பதாயிரத்துலேருந்தே கொடுக்குறோம்.
ஓகே, ஹை பட்ஜெட்னா
அதிகபட்சம் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
அந்த ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி அப்டேட்டில் பார்க்க போகிறோம்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். என்ன மாதிரி வண்டிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எப்போதும் சொல்கிற மாதிரி தாங்க, ஒரு இந்த டைம் இனிமேல் வரக்கூடிய வீடியோவில் எல்லாமே ஜெரேமியா கார்ஸோட ரிவ்யூஸ் எல்லாமே தரமாக வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நேரில் வந்து பார்த்துருக்கோம், நல்லாவே வந்துருக்குது.
கண்டிப்பாக
இப்போ என்ன மாதிரி பட்ஜெட்லலாம் இருக்குது, என்ன ப்ரைஸ் ரேஞ்சு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு எல்லா டீட்டெயிலும் பார்க்கலாம். ஓவரால் வண்டி அவுட்லுக் எல்லாம் பார்த்துடலாம்.
எல்லாம் நம்ம ராஜபாளையம் டு ஸ்ரீவில்லிபுத்தூர் மெயின் ரோட்லேயே ஜானகிராம் மில்லுக்கு ஆப்போசிட்டில் மெயின் ரோட்லேயே இருக்குது.
லொக்கேஷன் லைட்டாக சொல்லிடுங்கண்ணா.
நீங்கள் எங்கேயுமே கிராமத்துலேயோ ஊருக்குள்ளேயோ சுற்ற வேண்டியதே இல்லை. ராஜபாளையம் என்ட்ரன்ஸ்லேயே மெயின் ரோட்லேயே இருக்குது.
இவங்க கான்டாக்ட் நம்பர்லாம் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ ஒவ்வொரு வண்டியாக நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம ஜெரேமியா கார்ஸோட ஃபஸ்ட்டு அப்டேட்டாக நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட டீசல் வெஹிக்கிள் ஒரு ஃபேமிலி யூஸ்க்கு, அதுவும் நல்ல எனக்கு மைலேஜ் கிடைக்கணும், மெயின்டெனன்ஸ் இல்லாத ஒரு இன்ஜினாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்ததுனால ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் குவாட்ரா ஜெட் இன்ஜின் அதாவது T N sixty nine number, single ஒரே ஓனர் கண்டிஷன், குவாட்ராஜெட் இன்ஜின். நம்மளோட கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாமே வண்டி பாடி லைன்லேருந்து இன்ஜின் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கணும்னு விரும்புகிறனால நம்ம ஜெரேமியா கார்ஸில் இனிமேல் வர்ற எல்லா காருமே இந்த அளவுக்கு தரமாக உங்களுக்கு ரெடி பண்ணி தான் கொடுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி ஒம்பது model Tata Vista, single owner, Quadrajet engine, நம்பருமே fancy number தான்.
Number fancy number.
பேக் சைடோட வியூஸ்லாம் பாருங்கள். லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. கம்பெனி ஆடியோ சிஸ்டம் இருக்குது. A C, power steering, power window, central lock. அது மட்டும் இல்லாமல் பேக் வைப்பர், ஃப்ரண்ட் ரெண்டு டயர் ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்கும். பேக் ரெண்டு டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. குவாட்ரா ஜெட்டு இன்றைக்கி ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு கீழே நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அதுவும் பேசிக் மாடலே ஒரு லட்சத்தி அறுபது ரூபா, ஒரு லட்சத்தி எழுபது ரூபா வந்துடும். நம்ம ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் ரூபா தான் கோட்டிங் ப்ரைஸே. நேரில் வாங்க, அதையுமே குறைச்சி பெஸ்ட்டாக வாங்கி தரேன். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது டிக்கி ஸ்பேஸோட. சில பேர் டிக்கி இல்லாமல் வருவீங்க. இந்த வண்டி டிக்கி ஸ்பேஸோட வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் டாடா இண்டிகோ, முக்கியமாக T D I engine, C R four sensor engine கிடையாது, டிடிஐ இன்ஜின். நீங்கள் எந்த ஒரு சாதா ஒர்க் ஷாப்பில் கூட இந்த கார் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். வண்டியோட பாடி லைன்லேருந்து இன்ஜின்லேருந்து எல்லாமே பக்காவான குவாலிட்டியாக இருக்குது. டயர் பாயிண்ட் நல்லா இருக்குது. இன்டீரியர் நீங்கள் எந்த வேலையுமே பார்க்க வேண்டியதில்லை, அப்படியே எடுத்து ஓட்டுற கண்டிஷனாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு தரமான வெஹிக்கிள் தான் கொண்டு வந்திருக்கோம். வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள். ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். இந்த வண்டியோட முக்கியமான ஹைலைட்டே இன்ஜின் தான். ஏன்னா இந்த இந்த இன்ஜினை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒர்க்கே வராது, வேலையே வராது. நீங்கள் எந்த இடத்துலையுமே ஈஸியாக பார்த்துக்கலாம். ஒரு டிக்கி ஸ்பேஸோட ஒரு ஃபைவ் சீட்டர் ஒரு டீசல் வெஹிக்கிள். இதுவுமே பெர் லிட்டர் டீசலுக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய ஒரு வெஹிக்கிள் தான். இந்த இண்டிகோ காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா மட்டும் தான் கேட்குறோம். மார்க்கெட்டில் இண்டிகோ காரு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டே கால் லட்ச ரூபாய்க்கு கீழே வண்டியே கிடையாது. ரெண்டரை லட்ச ரூபா, ரெண்டே முக்கால் லட்ச ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெறும் ஒன்று தொண்ணூத்தஞ்சு தான் கேட்குறோம். நேரில் வாங்க, அதையுமே குறைச்சி பெஸ்ட்டாக வாங்கி கொடுத்துறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டாடா இண்டிகா. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபுல் ஆப்ஷன் வேணும்னு கேட்குறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. வண்டியில் A C, power steering, power window, central lock எல்லாமே. ஆக்சுவலாக இது ஒரு பேசிக் மாடல் தான், இருந்தாலும் கஸ்டமர் அவங்க டேஸ்ட்டில் எல்லா ஆப்ஷனுமே ஆல்டர் பண்ணி வச்சுருக்காங்க. பாடி லைனு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இல்லாமல் ஒரிஜினாலிட்டியான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட பாடியை நீங்களே லைவாக பாருங்கள். முக்கியமாக பக்கா own board car, T surrender கிடையாது, பக்கா ஓன் போர்டு காரு. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள். ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், நாலுமே சென்ட்ரல் லாக் வந்துடும். சீட் கவர்ஸ் குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கு. இன்ஜினுமே பக்காவான குவாலிட்டியில் இருக்குது. நாலு டயருமே அபோவ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். நீங்கள் எடுத்து எந்த வேலையுமே பார்க்க வேண்டியதில்லை. எஃப்சி முதற்கொண்டு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை கரண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுவுமே பெர் லிட்டர் டீசலுக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் வரக்கூடிய ஒரு வெஹிக்கிள் தான். இதுக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் எண்பத்தி ரெண்டாயிரரூவா மட்டுமே கேட்குறோம். எண்பத்தி ரெண்டாயிரரூவாவில் ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம ஜெரேமியா கார்ஸ் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த காரை அந்த ரேட்லேருந்து குறைச்சி பேசி வாங்கி கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வெஹிக்கிள் பர்சனலாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வெஹிக்கிள் தான் ஐ டென், ஹூண்டாயில் ஐ டென். அதாவது ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள், ஒரு ஃபேமிலி காரு.
ஒரு ஃபேமிலி பர்பஸ்க்கு எடுத்து ஓட்டணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த கார் ரொம்பவே பிடிக்கும். பர்சனலாக இந்த வண்டியில் வரும்போதெல்லாம் சாதா வீலு டயர்னாலுமே ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இந்த வண்டியை நம்ம கஸ்டமருக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறதுக்காக நம்மளே நாலு அலாய் வீல் வாங்கி போட்டு, அது மட்டும் இல்லாமல் நாலுமே பிராண்ட் நியூ டயர் எடுத்து போட்டு வச்சுருக்கோம். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டாக போட்டு வச்சுருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுலேயும் ஒரு பேசிக் மாடல் கிடையாது, ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார், ஒரு ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட், ஐ டென்னில் ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ஃபோர்த் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த காருக்கு வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் கம்பல்சரியாக பண்ணி தான் கொடுக்க முடியும். Company audio system, leather seat covers provide பண்ணியிருக்காங்க. ஏசி கூலிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. நாலு brand new tyres, extra alloy wheels, இல்லாத ஆப்ஷனே கிடையாது. இந்த ஒரு ஃபைவ் சீட்டரில் ஒரு ஃபேமிலி காரில் இவ்வளோ ஆப்ஷன் ப்ரொவைட் பண்ணி இன்ஜினுமே பக்காவான குவாலிட்டியில் இருக்குது. பாடி லைனில் ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது, ஒரிஜினாலிட்டியான கண்டிஷனில் இருக்குது. இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட்டிங் பண்ணுறது வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரரூவா மட்டும்தான். மார்க்கெட்டில் ஐ டென் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கீழே எங்கேயுமே கொடுக்கறதில்ல. நம்ம வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரரூவா தான் கேட்குறோம். நேரில் வாங்க, அதையுமே குறைச்சி வாங்கி தரேன். ஃபைவ் சீட்டராக பார்த்து பார்த்து போர் அடிச்சிருக்கும்ல, அதனால் மாருதி ஆம்னி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். ஃப்ரண்ட் லுக்கை பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்னு. பம்பரு, குரோம் செட்டு எல்லாமே போட்டு தரமாக வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு model, T N sixty five number, third owner கண்டிஷனில் தான் இருக்குது. பாடி லைன்லாம் பாருங்கள், நீங்கள் எடுத்து எந்த வேலையுமே பார்க்க வேண்டியதில்லை. டயர் பாயிண்ட் எல்லாமே ஆவரேஜாக ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. முக்கியமாக எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. பெட்ரோல்லையும் ஓடும், எல்பிஜிலையுமே ஓடும். உங்களுக்கே தெரியும் எல்பிஜியோட மைலேஜ் எல்லாமே எப்படி இருக்குன்றதை. ஒரு மல்டி பர்பஸ் கார் தான் ஆம்னியை பொறுத்தளவுக்கு. நீங்கள் ஒரு ஃபேமிலியாக ஓட்டுறதுனாலும் ஓட்டிக்கலாம், இல்லை எனக்கு லோடு எடுத்துகிட்டு போகணும், இல்லை எனக்கு கடைக்கு ஒரு யூஸ்க்கு வேணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் அதை ஓட்டிக்கலாம். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பாருங்கள். Seat, tyre, top, engine quality எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குது. முக்கியமாக ஆம்னியை பொறுத்தளவுக்கு எம்பிஎஃப்ஐ இன்ஜின் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலில் இது ஒரு எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த இன்ஜினை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். மைலேஜுமே நல்ல மைலேஜ் கொடுக்கும். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற கோட்டிங் ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி பதினையாயிரம் மட்டும் கேட்குறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு இன்றைக்கி ரெண்டே முக்கால் ரூபா, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ள வண்டியே இல்லை. ரெண்டு லட்சத்தி பதினாயிரம் ரூபா மட்டும் தான் கோட்டிங்கே பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஒரு ஃபோர்டு ஃபியஸ்டா போன வீடியோவில் போட்டிருந்தோம். எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் போட்டு போட்டிக்கு போட்டி போட்டு எடுத்துகிட்டு போனீங்க. இப்போ நியூ ஷேப் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு ஓல்டு ஷேப் கொடுக்குற ஒரு பட்ஜெட்டில் நியூ ஷேப் இன்னைக்கு கொடுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் ஃபோர்டு ஃபியஸ்டாவில் ஒரு நியூ ஷேப்பு, அதுவும் ஒரு titanium top end model, alloy wheel, A B S, air bag எல்லா ஆப்ஷனுமே வரக்கூடிய ஒரு டாப் எண்டு மாடல் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் ஏசி எல்லாமே பக்காவான ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்ஜின் குவாலிட்டி எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். பாடி லைன் ஒரிஜினாலிட்டியாக ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் இருக்குது. சின்ன சின்ன மைன்யூட் ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்குது. அதை எடுத்து ஒரு அப்படி நீங்கள் வரும்போது அதையுமே தரமாக ரெடி பண்ணி வச்சிடலாம். வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள். இன்டீரியரில் company audio system, automatic climate control, ரெண்டு ஏர் பேக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது.
இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒரு லோ மாடல் ஃபியஸ்டா என்ன ரேட்டுக்கு போதோ அதே ரேட்டுக்கு நம்ம ஒரு லேட்டஸ்ட்டு, அதுவும் ஒரு நியூ ஷேப். இன்றைக்கி நீங்கள் ஓல்டு ஷேப் ஃபியஸ்டா எடுத்தாலே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் டைட்டானியம் எடுக்க மூணு லட்ச ரூபா வேணும். நம்ம இந்த வண்டிக்கு நியூ ஷேப்புக்கு வெறும் ரெண்டு லட்சத்தி பதினையாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. நியூ ஷேப் ஃபியஸ்டா வெறும் ரெண்டு லட்சத்தி பதினையாயிரம் ரூபா தான் கேட்குறோம். நேரில் வாங்க, அதையுமே குறைச்சி பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஓல்டு ஷேப் ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் தேர்ட் ஓனர் கண்டிஷனில் தூத்துக்குடி, அதாவது திருச்செந்தூர் அட்ரஸில் தான் இருக்குது. வண்டியோட பாடியில் எல்லாமே நீங்களே லைவாக பாருங்கள். நீங்கள் எடுத்து வேறு டிங்கரிங் பெயிண்டிங் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. எல்லாமே கஸ்டமர் பார்த்து தரமாக தான் வச்சுருக்காங்க. ஒரு Z X I variant, A C, power steering, power window, central lock எல்லாமே வரக்கூடிய ஒரு Z X I variant. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே இப்போ தான் புதுசாக லெதர் சீட் கவர்ஸ் எல்லாமே நம்ம தான் எடுத்து போட்டிருக்கோம். சீட்டோட குவாலிட்டிலாம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, நம்ம கஸ்டமருக்கு தரமாக கொடுக்கணுன்றக்காக நியூ சீட் கவர்ஸ் எல்லாமே எடுத்து போட்டிருக்கோம். கம்பெனி ஆடியோ சிஸ்டம், ஃபோர்டோட கம்பெனி ஆடியோ சிஸ்டம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார் தான், ஒரு செடானில் ஒரு full option car. Dickey space எல்லாமே நல்லாயிருக்கும். இன்ஜின், பாடி லைன் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் மட்டும் ஆவரேஜாக எல்லாமே ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்குது. கஸ்டமர் எடுக்கும்போது அதை மட்டும் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரரூவா மட்டும் கேட்குறோம். நேரில் வாங்க, கண்டிப்பாக அதையுமே குறைச்சி பேசி பெஸ்ட்டாக வாங்கி தரேன். ஆல்ரெடி போன டைம் போட்டிருந்த எஸ்யூவிகளுக்கு எனக்கு நிறைய வரவேற்பு. அந்த வரிசையில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது செவர்லெட் என்ஜாய். இந்த வண்டிக்கு ஃபஸ்ட்டு வர்ற கஸ்டமருக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில், இன்சூரன்ஸ்லாம் கரண்டாக இருக்குது. வண்டியோட பாடி லைன்லாம் பாருங்கள். நம்ம கஸ்டமருக்கு எந்த அளவுக்கு ஒரு தரமாக கொடுக்கணுன்றக்காக பாடி லைன்லேருந்து எல்லாமே நம்ம பக்காவாக வேலை பார்த்து தரமாக டிங்கரிங் பெயிண்டிங் எல்லாமே பண்ணி ஜம்முன்னு ரெடி பண்ணி கொடுக்குறோம். வண்டியோட நம்பருமே ஒரு ஃபேன்சி நம்பர் தான். நீங்கள் எந்த இடத்துலையும் கோடு ஸ்க்ராட்சே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஜம்முன்னு ரெடி பண்ணியிருக்கு. எக்ஸ்ட்ரா கேரியர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். ஒரு ஒரிஜினல் கம்பெனியில் என்ன சீட்டு வந்துச்சோ அதே சீட்டை இப்போ வரையும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பேக் சைடோட வீஸ்லாம் பாருங்கள். பேக் சீட்டில் மட்டும் ஒரு இடத்துல கரை இருக்குது. மற்றபடி நீங்கள் வண்டியில் எந்த குறையுமே சொல்ல முடியாது. நல்ல ஒரு பயனியர் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. வண்டியோட பாடி லைன், இன்ஜின், டயர் எல்லாமே பக்காவாக இருக்குது. இன்சூரன்ஸ் முதற்கொண்டு கரண்டாக இருக்குது. நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாம். இந்த காருக்குமே நீங்கள் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இதுக்கு நம்ம கோட் பண்ணுறது வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரரூவா மட்டும்தான். மார்க்கெட்டில் என்ஜாய் பதிமூணு மாடல் மூன்றரை லட்ச ரூபா, மூணே கால் லட்ச ரூபாய்க்கு கீழே வண்டியே கிடையாது. இவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்தும் ப்ரைஸை வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரரூவா தான் கோட் பண்ணியிருக்கேன். நேரில் வாங்க, கண்டிப்பாக இதுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணி தரேன். போன டைம் வீடியோ போட்டதில் நிறைய பேர் கால் பண்ணி கேட்ட ஒரு காரு சுமோ. எனக்கு ரஃப்யூஸ்க்கு ஒரு செவன் சீட்டர் வேணும், ரஃப்யூஸ்க்கு கொடுங்க, நீங்கள் சைலோ டவேரா அந்த மாதிரி போடுறீங்க, சுமோ எனக்கு லோ பட்ஜெட்டில் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்ததுனால உங்களுக்காகவே எடுத்துகிட்டு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் ஒரு சுமோ, அதுவும் முக்கியமாக சுமோ விக்டா ஒரு சாதா இன்ஜின். அதாவது இப்போ வர லேட்டஸ்ட்னா சிஆர் ஃபோர் இன்ஜின் அந்த மாதிரி உங்களுக்கு வரும். இது வந்து விக்டா இன்ஜின். ஒரு ரஃப்யூஸ்க்கு நீங்கள் ஒரு ஹில்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு காடு கரை, இல்லை ஒரு ரஃப்யூஸ் நீங்கள் என்ன அடினாலும் அடிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ரஃப்யூஸ்க்கு ஒரு செவன் சீட்டர் லோ பட்ஜெட்டில் வேணுன்னா கம்பல்சரி நீங்கள் சுமோவை தான் சூஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஒரு தரமான வெஹிக்கிள். அதுலேயுமே ஃபுல் ஆப்ஷன் கார், பேசிக் மாடல்லாம் கிடையாது. A C, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனுமே வரக்கூடிய ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் வண்டி. ஒரு ஒரிஜினாலிட்டியான பாடி லைன் இன்ஜின்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பேக் சைடோட வியூஸ்லாம் பாருங்கள். சீட் இன்டீரியர்லாம் கம்பெனியில் வந்து ஒரிஜினல் சீட்டு அப்படியே இருக்குது, எந்த கவருமே போடலை. என்ன ஒரிஜினலாக கம்பெனியில் வந்துச்சோ அதே இருக்குது. A C, roof A C, power steering, power windows, central lock, front ரெண்டு டயர் புது டயர், பேக் ரெண்டு மட்டும் ஆஃப் கண்டிஷனாக இருக்கும். இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ஜின் இருக்கும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபா மட்டுமே கேட்குறோம். ஒரு செவன் சீட்டர், அதுவும் இவ்வளோ பெரிய காரு, ரொம்ப ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு உள்ளே உள்ள பட்ஜெட் தான் கோட் பண்ணியிருக்கவே செய்கிறோம். நேரில் வாங்க, அதையுமே உடச்சி பேசி வாங்கி கொடுக்கலாம். எலெக்ஷன் வேறு நெருங்கி வந்துருச்சு. அப்போ செவன் சீட்டரை பொறுத்த அளவுக்கு ஒரு ராயலான தோரலையான வண்டிகள் நிறைய நம்ம கஸ்டமர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் தான் டாடா சுமோ கிராண்டி ரெண்டாயிரத்தி பத்து model, local number T N sixty seven number, ரெண்டே ஓனர் கண்டிஷனில். வண்டியோட பாடி அவுட்லைன் எல்லாமே லைவாக பாருங்கள். எந்த இடத்துலையும் கோடு ஸ்க்ராட்ச் டின்ட்டு எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வண்டி நம்பர் ஒரு ஃபேன்சி நம்பர் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு. நிறைய பேர் எனக்கு ஏறு நம்பர் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்காகவே இந்த காரில் அந்தளவுக்கு ஒரு ஃபேன்சி நம்பர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் எல்லாமே எக்ஸ்ட்ரா பம்பர் கேரியர் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இன்டீரியரை பொறுத்தளவுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலுமே power window, Goyas original Goya seat covers. வண்டி ஒரு பக்காவான குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் ஒரே ஒரு மைனஸ்னால் டயர் பாயிண்ட் மட்டும் நாலுமே கம்மியாக இருக்குது. இது ஒன்று தான் நீங்கள் எடுத்து பார்க்குற மாதிரி இருக்கும். மற்றபடி லோக்கல் நம்பரில் ரெண்டே ஓனர் கண்டிஷனில் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் கிராண்டி. நம்ம கோட்டிங் ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரரூவா மட்டும்தான். மார்க்கெட்டில் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு உள்ள ஒரு செவன் சீட்டர் நல்ல ஒரு தோரணையாக போகணுன்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு சஃபாரி தோரணையில் அதுக்கோட அதோட ஹைட்டாக இருக்கிற ஒரு கார் தான் இது. இந்த காருக்கு நம்ம கோட்டிங் ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரரூவா. நேரில் வாங்க, குறைச்சி பேசி கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மாருதி ஆல்டோ. நம்மகிட்ட நிறைய கஸ்டமர் ஆல்டோ எனக்கு லோ பட்ஜெட்டில் வேணும்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி ஆறு model L X I variant, A C, power steering, F C ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டாக இருக்குது. தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இந்த காருக்கு கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கொடுக்க முடியும். வண்டியோட பாடியிலேருந்து அவுட்லைனில், இன்ஜினில், டயரில் எந்த குறையுமே இருக்காது. எல்லா டயருமே ஆவரேஜாக ஒரு ஃபுல் கண்டிஷனில் தான் இருக்கும். நைன்ட்டி பர்சன்டேஜ் கீழே எந்த டயருமே இருக்காது. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், ஏசி கூலிங் எல்லாமே பக்காவாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் கொடுக்குறோம் அப்படின்றக்காக ஏசி ஒர்க்கிங்கில் இல்லாமல் அந்த மாதிரிலாம் கொடுக்குற ஏசி கூலிங் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்கும்.
சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. ஒரு பியூர் பெட்ரோல் கார் தான். பியூர் பெட்ரோலில் ஒன்றாலே உங்களுக்கே தெரியும் இன்ஜின் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்னு. இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரரூவா மட்டும் கேட்குறோம். ஆல்டோ ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரரூவா பட்ஜெட்டில் நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணால் எவ்வளோ குறைச்சி கொடுப்போன்றது உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக நேரில் வாங்க, பெஸ்ட்டாக வாங்கி கொடுத்துடலாம். ஒரு ஃபேமிலியில் பைக்கு மட்டும் இருக்குது, அடுத்த லெவலுக்கு நம்ம போக போகிறோம், கார் எடுக்க போகிறோம் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க ஃபஸ்ட்டு நீங்கள் தேடுற காரு மாருதி எயிட் ஹண்ட்ரடாக தான் இருக்கும். அந்த வரிசையில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் இதெல்லாம் நம்ம ஒரு கஸ்டமர் வீட்டில் போய் எடுக்கும் போதே அவர் நிப்பாட்டி இருந்ததை வச்சு இந்த இந்த வண்டி அவர் ரேட்டு பத்து ரூபா கூட சொன்னாலும் நம்மளோட கஸ்டமருக்கு இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான வண்டி எடுத்து கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு ரீசனால் எடுத்துகிட்டு வந்தோம். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் மாருதி எயிட் ஹண்ட்ரட். அவர் போர்ட்டிகோவில் நிப்பாட்டி அந்த கார் பார்க்கிங்கில் நிப்பாட்டி ஒரு அப்படி ப தொடச்சி பல பலன்னு வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்த ஒரு காருன்றதுனாலவே நம்ம இதை கம்பல்சரி நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கணும் அப்படின்றக்காக எடுத்துகிட்டு வந்த ஒரு கார் தான். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெக்கார்டு இருபத்தி ஆறு வரை கரண்டாக இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். இப்போ வர லேட்டஸ்ட் காரில் கூட இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான லெதர் சீட் கவர்ஸ் போட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான குவாலிட்டியாக லெதர் சீட் கவர்ஸ் எல்லாமே போட்டு வண்டி அவ்வளோ பக்காவாக வச்சுருந்தார். வண்டி நின்ன தோரணைக்காக எடுத்த கார் தான் இது. ஏன்னா நம்மளோட கஸ்டமருக்கு நம்ம ஒரு பெஸ்ட்டான காரை கொடுக்கணும். அஞ்சு ரூபா பத்து ரூபா டிஃப்ரென்ஸ் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ஒரு தரமான கார் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிற ஒரே மைண்ட் செட்னால இந்த காரை நம்ம கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் இருபத்தாறு வரை ரெக்கார்டு கரண்டாக உள்ள ஒரு காருக்கு வெறும் எண்பதாயிரம் ரூபா மட்டுமே கேட்குறோம். பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி ரெண்டுமே வந்துடும். வெறும் எண்பதாயிரரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, குறைச்சி பேசி கண்டிப்பாக வாங்கி கொடுத்துறோம். மற்ற ஆள் மாதிரி நம்ம ஒன்றும் கதை கதையாக சொல்லி கார் வியாபாரம் பார்க்க வரல. காரோட ஹிஸ்ட்ரி என்னவோ அதை மட்டும்தான் சொல்லி கார் வியாபாரம் பார்க்குறோம். ஒரிஜினலாக உண்மை என்னவோ அதை மட்டும் சொல்லி கார் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வருஷத்தில் நீங்கள் எப்போ பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி பத்து மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் Maruti eight hundred. Maruti eight hundred இந்த மாதிரி கார்லாம் ரேராக தான் இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இப்போ வரையும் ஒரே கஸ்டமர்லாம் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி ரேரான பீஸ் தான் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணி தரமாக வச்சுருப்பாங்க. இதுலேயும் ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. முக்கியமாக ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி கூலிங்கெல்லாம் பக்காவாக இருக்கும். இப்போ வர லேட்டஸ்ட் கார் தோற்று போயிடும். அது போக extra touch screen, reverse camera எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த மாடலில் டச் ஸ்க்ரீன் செட்டுலாம் மேலே வரவே வராது. இவ்வளோ ஒரு லோ பட்ஜெட் காரில் இந்த செட்டோட விலையே பதினையாயிரரூவா இருக்கும். ரிவர்ஸ் கேமராவோட ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா கேரியர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. இந்த காருக்கும் நேம் ட்ரான்ஸ்ஃபர் கம்பல்சரியாக பண்ணி தான் கொடுக்க முடியும். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற கோட்டிங் ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரரூவா மட்டும் கேட்குறோம். நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக வாங்கி கொடுக்கும். இன்றைக்கி நீங்கள் பார்க்குற அப்டேட்டில் நமக்கு ஆம்னி காரே மூணு ஆம்னி வேன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இதுவுமே தேர்ட் ஓனர் கண்டிஷனில். வண்டியோட பாடி லைன் பாருங்கள்.
டின்ட்டு ஸ்க்ராச்சஸாக இருந்ததுனால கஸ்டமர் அவரே எங்கேயோ கொடுத்து பெயிண்டிங் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். நீங்கள் எஃப்சி அப்படியே எடுத்துக்கிற கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ கரண்டாக இருக்குது, இன்னும் எஃப்சி முடியலை. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. வண்டியோட பாடி லைன் எல்லாமே லைவாக பாருங்கள். டயர் நாலுமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஆவரேஜாக ஒரு எல்லா எல்லா டயருமே செவன்ட்டி பர்சன்டேஜ் அபோவ் தான் இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், இன்டீரியரில் சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியில் தான் இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டு, ஒரு ரஃப் யூஸு, எனக்கு லோடு ஏற்றிட்டு போகணும் இல்லை காய்கறி ஏற்றிட்டு போகணும், அந்த மாதிரி ஒரு ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இந்த வண்டி கம்பல்சரி சூஸ் பண்ணலாம். வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரரூவா தான் கோட்டிங் ப்ரைஸு. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் ஆம்னிக்கு நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி பேசி வாங்கி தரேன். இப்போ நீங்கள் பார்க்குறது லோ பட்ஜெட்டில் போன வீடியோவில் போட்டது இண்டிகா. எனக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி மூணு மாடலே நமக்கு சப்போர்ட் பண்ணி நல்ல ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போனீங்க, நம்மளும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருந்தோம். அதே வரிசையில் இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பத்து மாடல் தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இண்டிகா. இதில் ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் ஸ்டேரிங் வந்துடும், டிஎல்எஸ் வேரியண்ட்டு, நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. பாடி நூற்றுக்கு நூறு குவாலிட்டியாக இருக்குது. ஒரு ஒரிஜினாலிட்டியான பாடி லைன், ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் ஒரு ஒரிஜினாலிட்டியான பாடி லைனு எனக்கு லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த காரை வெறும் எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தரேன். நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மட்டும் எடுத்துகிட்டு போங்க. ஃபைனலாக நம்ம க நம்ம ஜெரேமியா கார்ஸில் நீங்கள் கடைசியாக பார்க்குறது ஒரு க்ரூசர். ஆல்ரெடி நம்ம போட்ட க்ரூசருக்கு சப்போர்ட் பண்ணி நல்லபடியாக சேல் பண்ணி கொடுத்துருந்தீங்க. அதே வரிசையில் இப்போ ரெண்டாயிரத்தி பத்து model T N sixty seven number, ரெண்டே ஓனர் கண்டிஷனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வண்டியோட பாடிலாம் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து மாதிரியே இருக்காது. ஒரு பதினாறு பதினேழு பதினெட்டு மாடல் என் எப்படி இருக்குமோ அதே மாதிரி லேட்டஸ்ட்டு ஸ்டிக்கரிங் எல்லாமே பண்ணி வண்டி கம்ப்ளீட்டாக நம்மளே ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கு. சீட் கவர்ஸ் இப்போ தான் புதுசு போட்டிருக்கு. ஃப்ளோர் மேட்டு காருக்கு வர்ற மாதிரி ராயலான ஃப்ளோர் மேட் போட்டிருக்கு. டோர் பேட்லேருந்து எல்லாமே புதுசு. அறுபத்தி ஏழு நம்பர் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இன்னும் வேலை கம்ப்ளீட் ஆகலை. சரி இருந்தாலும் நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துருவோம் அப்படின்றதுக்காக இப்போ உங்களுக்கு வீடியோவில் ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸ்டெப்னி எல்லாமே ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே மாட்டி தரமாக பண்ணி கொடுத்துடலாம். ஒரு காரை வேலை பார்த்த மாதிரி ஒரு ரஃப்யூஸ் செவர்லெட் க்ரூசரை, ஃபோர்ஸ் க்ரூசரை இந்த அளவுக்கு நம்ம வேலை பார்த்து கொடுத்துருக்கோம். இந்த காருக்கு நம்ம கோட்டிங் ப்ரைஸ் வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரரூவா மட்டும் கேட்குறோம். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன், டீ போர்டில் இருக்குது. மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரரூவா கேட்குறோம். நேரில் வாங்க, பேசி கம்மி பண்ணி குறைச்சி பெஸ்ட்டாக வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து கடைசியாக நீங்கள் பார்க்குற ஆம்னி வேன், நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி மூணு ஆம்னி வேன் இன்றைக்கி மட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மூணாவது ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டிஎன் செவன்ட்டி சிக்ஸ், அதாவது தென்காசி சங்கரன்கோயில் அந்த சைடு உள்ளவங்களுக்கு லோக்கல் நம்பர் தான். வண்டியோட பாடி லைனில் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. அந்த ஒரு டோரில் மட்டும் சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது. அதுவுமே கஸ்டமர் வந்து பார்க்கும்போது அதையுமே சரி பண்ணி வச்சிடலாம். இல்லைனா அதுக்கேற்ற மாதிரி ரெடியூஸ் பண்ணி பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பத்து மாடல் கண்டிஷனில் ஃபோர்த் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லைன், டயர் பாயிண்ட்டு எல்லாமே நல்லாயிருக்கு. வண்டியோட இன்ஜினுமே நல்லாயிருக்கு. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு வந்துடுது.
இந்த வண்டியுமே ஒரு லோ பட்ஜெட் தான். சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஒரு லோ பட்ஜெட் கார் தான். வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரரூவா மட்டும் கேட்குறோம். ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஆம்னி வேனு. நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி கண்டிப்பாக குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். அடுத்த வீடியோவில் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு இந்த வென்டோவோட ஃபுல் ரிவ்யூ காட்ட போகிறோம். ஏன்னா வண்டி ஒரு சின்ன சின்ன வேலைகள்னால நிற்கிது. மற்றபடி அது எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு தரமாக இறக்கி கொடுப்போம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஹைலைன் வென்டோ கஸ்டமருக்காக முன்னாடியே சொல்லணும் அப்படின்றதுக்காக இருக்கு காட்டியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு டாடா சுமோ ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், இந்த வண்டியும் சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. நம்ம கஸ்டமருக்கு ஜெரேமியா கார்ஸில் எல்லா வேலையிலும் பார்த்து தரமாக கொடுக்கறதுனால இதோட ஃபுல் ரிவ்யூ எல்லாமே ரிவ்யூ எல்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு புது கார் மாதிரி கொண்டு வந்ததுக்கப்புறம் காட்டிடுவோம். அடுத்தது நம்ம இப்போ பார்க்குறது நம்மகிட்ட ஆல்ரெடி இருக்கிறது ரெனால்ட் பல்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாலு model, local number, third owner கண்டிஷனில் ஒரு டீசல் காரு. பெர் லிட்டர் டீசலுக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய ஒரு வண்டி தான். பாடியில் ஒரு இடத்துல கூட டின்ட்டு ஸ்க்ராச்சஸ் கோடு எதுவுமே இருக்காது. அந்தளவுக்கு ஒரு தரமான வெஹிக்கிள் தான். இன்ஜின் குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. டயர் மட்டும் ஆஃப் கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுறது ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரரூவா. ஆல்ரெடி ரெண்டே முக்கால் ரெண்டு எண்பத்தஞ்சு சொல்லி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரரூவா மட்டும் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதையுமே குறைச்சி பேசி வாங்கி தரேன். அது மட்டும் இல்லாமல் போன வீடியோவில் போட்டிருந்ததில் இந்த ஒரு வண்டி மட்டும் கஸ்டமர் நம்மகிட்ட மிஸ் பண்ணிட்டீங்க. இந்த வண்டி அதுவும் முக்கியமாக T board vehicle Tata Zest ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினாறு மாடல் தேர்ட் ஓனர் கண்டிஷனில் எஃப்சி ரெண்டு வருஷம் கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டாக இருக்குது. வண்டியோட body outline, engine, A C, suspension, tyre எந்த வேலையுமே இல்லை. எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாம். இதுக்கு நம்ம கோட் பண்ணுறது வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரரூவா மட்டும்தான். நேரில் வாங்க, இதுக்கு மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்டேஜ் லோன் சப்போர்ட்டுமே நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ரேட்டை எவ்வளோ பெஸ்ட்டாக வாங்கி கொடுக்கணுமோ கண்டிப்பாக வாங்கி கொடுத்துறேன். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் குவாலிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. A C, power steering, roof A C வர்ற டைப்பு. நாலுமே அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. நாலு டயரும் ஃபுல்லாக இருக்கும். வண்டியில் சீட்டு, டாப்பு, இன்டீரியரு எல்லாமே, ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே இப்போ புதுசாக அடித்து தரமாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த வண்டிக்கான கோட்டிங் ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரரூவா. நேரில் வாங்க, ரேட்டை உடச்சி பேசி வாங்கி தரேன். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி பத்து மாடல் இ ஃபோர் சைலோ. ஒரு ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. Seventy five number third owner கண்டிஷனில் body outline, tyre, engine, A C எல்லாமே நல்லாயிருக்கும். சஸ்பென்ஷன்லாம் வண்டியில் தரமாக இருக்கும். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுறது வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரரூவா மட்டும் கேட்குறோம். நேரில் வாங்க, கண்டிப்பாக உடச்சி பேசி வாங்கி தரலாம். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பத்து model Chevrolet Tavera A C power steering வர்ற டைப்பு. ஆனால் ஒரு எல்டி மாதிரி வண்டியோட பாடி லைன் எல்லாமே டிங் பெயிண்டிங் எல்லாமே பண்ணி தரமாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
வண்டியோட பாடி லைன் எப்படி இருக்கோ அதே அளவு குவாலிட்டியாக இன்ஜின், டயர், ஏசி, சஸ்பென்ஷன் எல்லாமே பக்காவாக இருக்கும். இன்டீரியர் சீட் கவர்ஸ் எல்லாமே தரமான குவாலிட்டியாக இருக்கும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் மூணு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் மட்டும் கோட் பண்ணுறோம். டச் ஸ்க்ரீன், ஆடியோ சிஸ்டம் முதற்கொண்டு எல்லாமே டேஸ்ட்டாக வேலை பார்த்து வச்சுருக்காங்க. நேரில் வாங்க, அதையுமே குறைச்சி பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துருவோம். அடுத்தது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஃபோர்டு ஃபிகோ, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தேர்ட் ஓனர் கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு diesel variant, A C, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூபா சொல்லியிருந்தோம். இப்போ அதுலேயும் பத்தாயிரரூபா குறைச்சி வெறும் ரெண்டு லட்ச ரூபா மட்டும் கோட் பண்ண போகிறோம். நேரில் வாங்க, அதையுமே பெஸ்ட்டாக பேசி எவ்வளோ தூரம் குறைச்சி வாங்கி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக வாங்கி கொடுத்துடலாம். ஆம்னி ஆல்ரெடி நம்ம ரிவ்யூவில் பார்த்துட்டோம். அடுத்ததாக மாருதி சுசுக்கியில் ஜென் எஸ்டிலோ, ஒரு குட்டி இனோவானே சொல்லலாம். ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், இருபத்தி எட்டு வரை ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. ஆர்சி ஓனர்ட்டே இருக்குது வெஹிக்கிள். நீங்கள் கஸ்டமர்கிட்டே டேரெக்டாக பேசிக்கலாம். ஏன்னா நம்ம ஜெரேமியா கார்ஸை பொறுத்தளவுக்கு கஸ்டமர் டு கஸ்டமர் பேசிக்காக விடுறதுனால தான் இந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கும்போது வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் மட்டும் கேட்குறோம். இன்றைக்கி மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ஜென் எஸ்டியில் ஒன்றாயிரம் ரூபாய்க்கு கீழே எங்கேயுமே நீங்கள் எடுக்க முடியாது. ஒன்று இருபத்தஞ்சு தான் கேட்குறாங்க. இன்னைக்கான வீடியோவோட ஃபைனல் காராக மாருதியில் வேகனார் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், இருபத்தி ஏழு வரை ரெக்கார்டு கரண்டாக இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லைன் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்கும். இன்ஜினும் அதுக்கேற்ற மாதிரி தரமான இன்ஜின், பியூர் பெட்ரோல்லே ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட்டிங் பண்ணியிருக்கிறது வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரரூவா மட்டும் கேட்குறோம். நேரில் வாங்க, கண்டிப்பாக கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக வாங்கி கொடுக்கும்.
இப்போ எப்படின்னா இருக்குது பிஸ்னஸ் பண்ண?
நல்லா போயிட்டுருக்கு.
கண்டிப்பாக.
அதாவது நம்ம பழைய தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே ஃபுல் சப்போர்ட்டு.
போன வீடியோ கிட்டத்தட்ட டுவெண்ட்டி செவன் கே ரீச் இப்போ அடித்து தூக்கியாச்சு.
ஆமாம், இந்த வீடியோ அதோட அதிகமாக தான் போகும், அதிகமாக போகும்.
அதிகமாக. கண்டிப்பாக
இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த எந்த காருமே அடுத்த வீடியோவில் இருக்காது.
அடுத்த வீடியோவில் ரிப்பீட் ஆகாது.
அந்த அளவுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் சப்போர்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க சப்போர்ட் பண்ண பண்ண இன்னும் என்னால் ரேட்டை எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம்.
வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். உங்கள் கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இன்றைக்கான அப்டேட்டில் லோ பட்ஜெட் கார் மார்க்கெட்டான நம்ம ஜெரேமியா கார்ஸோட ரிவ்யூஸ் பார்த்துருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அப்டேட் சந்திப்போம். நன்றி.